கரூர்ல நடந்தது விபத்து தானா, அரசியல் லாபத்துக்காக நடத்தப்பட்டதான்னு கேள்விகளை மக்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. டிவிகே பிரச்சார கூட்டத்துல சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே சோகத்துல ஆழ்த்திருக்கு. இதுல எந்த பாவத்தையுமே அறியாத, என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒன்பது பேர் குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க அம்மானு ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தாலே எல்லாருக்கும் நெஞ்செல்லாம் என்னமோ பண்ணுது. விஜய் கரூர்ல பிரச்சாரம் நடத்துற இடத்துல காற்று நுழைய கூட இடம் இல்ல, கால் வைக்கவே இடம் இல்லாம மக்கள் கஷ்டப்படும் போது அங்க ஆம்புலன்ஸ் வரும்போதுதான் அதிக பாதிப்பு ஏற்படுது. ஆனா அங்க மயக்கம் போட்டவங்களை ஆச்சிட்டு போவதான் வரியா ஆம்புலன்ஸ் வந்ததா சொல்றாங்க. நாங்க கேக்குற பெரிய இடத்தை தரமாட்டேங்கிறாங்கன்னு விஜய் நாமக்கல்லே பேசியிருப்பாரு.
மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க- நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
குறுகலான இடம் தான் இங்க விபத்துக்கு முக்கிய காரணமா இருந்தது. ஆனா காவல்துறை அவங்க இதை விட சின்ன இடமா கேட்டாங்க, நாங்க தான் அதை விட பெரிய இடமா கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. விஜய் மீது செருப்பு வீசலாம் ட்ரை பண்ணிருக்காங்க. விஜய் ரசிகர்கள் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, யாரோ சிலர் திட்டமிட்டே உள்ள நுழைஞ்சு பிரச்சனை ஏற்படுத்த ட்ரை பண்ணிருக்காங்களான்னு தோணுது. அப்புறம் குறைவான போலீஸ் மட்டுமே இருந்ததாலதான் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்றாங்க.
என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல.
இதுல போலீஸ் தரப்புல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் டிவிகே பர்மிஷன் கேட்டதாகவும் இதனாலதான் ஐநூறு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. சிலர் பாதிக்கப்பட்டவங்களை தனியார் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கலன்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஏதோ தப்பு நடந்திருக்கிற மாதிரி தெரியுதுன்னு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்க பிரச்சனைக்கு முழு பொறுப்பையுமே விஜய் தான் ஏத்துக்கணும். சரியான நேரத்துக்கு போயிருக்கணும், இல்ல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சாவது அங்க போயிருந்திருக்கணும். காலையில இருந்தே சிலர் தண்ணி சாப்பாடு கூட இல்லாம நின்னதுனாலதான் ரொம்ப வீக் ஆகி இருக்காங்க. சரியான நிர்வாகிகளையும் நிர்வாக திறனையும் கட்டமைக்காம இருக்காங்க. மாவட்ட நிர்வாகிகள் தான் அனைத்தையுமே பொறுப்பா பார்த்திருக்கணும், நடத்தி இருந்திருக்கணும். ஒரு பக்கம் மக்கள் விஜய் குழந்தைங்களை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியும் கேட்காம வந்திருக்காங்க. திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், நாமக்கல்னு எல்லா இடத்துலயுமே கூட்டம் குடிச்சு அங்கெல்லாம் அசம்பாவிதம் இல்லாம நடந்த பிரச்சாரம் கரூர்ல மட்டும் இவ்வளவு இழப்பை ஏற்படுத்தி இருக்கு. மாறி மாறி காரணமும் குற்றச்சாட்டும் சொல்றாங்க. கடைசியில இழப்புகளும் பாதிக்கப்படுறதும் அப்பாவி மக்கள் தான். இதை பத்தி மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.